அப்படியே போட்டு கரைச்சிட்டீங்களாடா? ஒரு ஏனத்துல போட்டுதான் தம்பி கரைக்கணும். என்னடா வேலை செய்றீங்க?
ம் ம் நான் கரைக்கல, பிரீதியா தான் கரைச்சது.
இன்னொரு ஆக்ட் எடுத்து வச்சுக்கணும் உட்காந்துருக்காங்க உனக்கா.
ஆமா ஆமா ஆமா. ஏய், பார்த்துட்டு தான் வருவாங்க. எடுத்து தின்னுட்டா தின்னு புட்டா. அழுவாதீங்கம்மா.
யார் அழுவுறா?
இப்ப நீங்க தான் மூக்கு இருந்தீங்க.
ஏன் என்னால மூச்சு விட முடியலடா, சளி வேற புடிச்சுக்கிச்சு. சக்கரை பொங்கல் கொஞ்சம் இனிப்பு சாப்பிட்டாவே ஒரு மாதிரி ஆயிடுது.
அதுல சர்க்கரையே இல்லம்மா.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஹாலினோன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் வீட்லயும் சந்தோஷமா பொங்கல் வச்சிங்களா? எங்க வீட்டுல வந்து நான் இன்னைக்கு பொங்கல் வைக்கல. ஏன்னா எங்க மோட்ரு இந்த ஒரு நல்ல நாள் ஒரு நோம்பின்னு வரும்போது தான் ரிப்பேர் பண்ணும் மோட்ரு. அது மாதிரி மோட்ரு வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு நண்பர்களே. அதனால வீடெல்லாம் நேற்று கழுவல. இன்னைக்குதான் வந்து பக்கத்து வீட்டுல வந்து தண்ணி கேட்டு வாங்கிட்டு வந்து ஊத்தி வீடெல்லாம் கழுவி விட்டுருக்கேன். இன்னும் பாத்திரம் விளக்கணும். இந்த எங்க மோட்டர் மட்டும் இல்லைங்க, எங்க ஏரியாவிலே அடிக்கடி இந்த ஒரு நோம்பி நாள் வந்தாதான் கரண்ட் வேற புடுங்குவாங்க.
இந்த அடையாளம் வந்து உட்காந்துருக்கா.
அடிக்கடி கரண்ட் வேற புடுங்கிட்டாங்க இன்னைக்கு. அதனால நம்ம இன்னைக்கு வந்து பாத்திரம் கழுவிட்டு, வீட்டை கழுவி விட்டுட்டு, துணியை துவைச்சு போட்டுட்டு, குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் எங்க சித்தி வீட்டுக்கு போகணும். எங்க சித்தி வர சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. அவங்க வீட்டு சாமி கும்பிட்றாங்க. போயிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு வருவோம். நாளைக்கு நம்ம வீட்டுல வந்து பொங்கல் இருக்கு. நம்ம வீட்டு சாமி கும்பிட போறோம். எல்லாமே வந்து நாளைக்கு வீடியோவா எடுத்து அப்லோட் பண்றேன்.
வரும்போது கரும்பு வாங்கிட்டு வந்துடலாம்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஹாலினோன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
அவர் எடுத்து போய் அங்க வச்சிருக்க.
ஏய் அந்த முட்டையில தூக்கி அடியில வச்சு விடுறா தம்பி. ஏய் சோ ஏய் ஏந்திரி, அங்க இருக்கு பாரு.
மண்டி உடச்சுக்குவேன்.
வச்சுட்டு கோழி தூக்கு. திருப்பி அந்த முட்டை முட்டை முட்டை.
நீங்க தான் வைக்கணும், நீங்க தான் வைக்கணும்.
ஏ
முட்டையும் நீங்க தான் வச்சீங்க, நீங்க தான் வைக்கணும்.
சொன்னதை செய், தேவையில்லாத வேலை பண்ணாத. காலை பிடிச்சு தூக்குடா. வா.
உங்க உக்காந்து.
பா எல்லாருமே லைக் பண்ணுங்க. நம்ம ஹாலின் ஒன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க. கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்கப்பா. ஹாய் ஹாய், வாங்க எல்லாரும். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் பொங்கல் வந்து சந்தோஷமா கொண்டாடுனீங்களாப்பா? இந்த கோழி மேல இருக்க சொன பாருங்க எப்படி அடிக்குது. வீடெல்லாம் கழுவி விட்டு வீடே அதுல சொன சொன இது மாதிரி பண்ணி விட்டுருச்சு.
மியாவ்.
நம்ம ஹாலின் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே.
நீ எப்போ நீ தண்ணினா பிடிக்காதா? அவன் குடிக்கிறது ரொம்ப பிடிக்குமா? அங்க பாரு. அப்படியே போய் தண்ணி விட்டுட்டாங்க. ம். போயா போயாங்க.
நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் live போடும் போது யாரும் சத்தம் போடாதீங்க, சண்டை கட்டிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல என்னால முடியல. என்னது?
அம்மா, ரெண்டு கோழி ஒரே இடத்துல, ரெண்டு கோழி அடியில உட்காந்துருக்கு.
ம்.
வாங்க காட்டு.
அத உட்காந்து போயிட்டு போ.
அது ரெண்டு பொறி கோழியும் ஒரே இடத்துல.
எப்படியோ உட்காந்து குஞ்சு பறிச்சா சரி போ.
அடி பாவிங்களா, என்ன கோழியை தேடி விட்டாய்? இப்ப என்ன நடக்கும்? அக்கா, அப்படியே இங்க ரெண்டு பொறி கோழி வந்து பாரேன்.
நான் பார்த்தேன்.
நீ பார்க்கவா இல்ல? ஏய், போடுற, போடுற.
என்னப்பா live ல யாருமே காணோம். டக்கு டக்குன்னு வாங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்ன இப்படி பண்றீங்க நண்பர்களே? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. டக்கு டக்குன்னு லைக் பண்ணுங்கப்பா. போய் வீடெல்லாம் என்ன வெளியே வேற கழுவாம வேற கிடக்குது, அதெல்லாம் வேற கழுவிடணும், பாத்திரம் விளக்கணும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா. ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னத்த சொல்றதுனே தெரியல நண்பர்களே. அப்படி போயிட்டு இருக்கு.